இந்த வீடியோ மூலமாக பார்க்க போகிறது, நீங்கள் குழந்தைங்க இருக்கிறாங்க, இல்லை வந்து வெளிச்சம் வேணும் அப்படிங்கிறதுக்காக லைட் போட்டு விட்டு தூங்கிட்டு இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் வந்து லைட் போட்டு தான் தூங்கிட்டு இருந்தேன். கண்ணு முழிச்சு பார்க்கும்போது இப்படி இருந்துச்சு. எனக்கே ஒரு நிமிஷம் ஒரு செகண்ட் ஒரு பயம் மாதிரி வந்துச்சு. அப்புறம் என்னடா நம்ம பல்பு எப்படி யார் இது பண்ணுறது அப்படின்னு யோசித்து பார்த்துட்டு இது பண்ணி பார்த்தேன். ஆனால் அது பல்பு வந்து பீஸ் போயிடுச்சு. ஒரு பீஸ் போனதுனால இன்னொரு பீஸில் விட்டு விட்டு எரியுது. இதே குழந்தைங்க வீட்டில் இருந்தாங்கன்னா பயந்துக்குவாங்க. அந்த பயம் இருக்கக்கூடாது. அதனால் வந்து நீங்கள் வீடியோ பார்க்குறவங்க வீட்டில் குழந்தைங்க இந்த மாதிரி இருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரி சொல்லிடுங்க. பல்பு வீட்டில் எரிஞ்சிட்டு இருந்துச்சுன்னா, இந்த மாதிரி இருந்துச்சுன்னா பல்பு தான் போயிருக்கும், போய் சுவிட்சை நிறுத்திடணும் அப்படின்ட்டு. இல்லைன்னா அவங்க யாராச்சும் டக்குன்னு இப்படி பார்த்தாங்கன்னா பயந்துக்குவாங்க. பாருங்க, நல்லா எரியுது, ஆனால் அப்படின்னு கெட்டுறது. ஒரு பீஸ் போயிடுச்சுன்னா இந்த மாதிரி தான் ஆயிருமாமா. நான் இப்போ வந்து கடையில் மெக்கானிக் அவங்கள கூப்பிட்டு கேட்டேன். கேட்டதுக்கு பல்ப் பீஸும் போயிருக்கும், ஒரு பீஸ் சிங்கிள் பீஸ் ரெண்டு பீஸும் போயிருந்துச்சுன்னா பல்ப் எரியாது, சிங்கிள் பீஸ் போயிருக்கும், அதனால இப்படி எரியுது. பயப்படுறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சுவிட்சை ஆஃப் பண்ணி பல்பை கழட்டிடுங்க. இல்லை கேரண்டி இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க, அந்த 2 இயர்ஸ் இல்லை 1 இயர் அந்த மாதிரி கேரண்டி கொடுப்பாங்க. கேரண்டி இருந்துச்சுன்னா கொண்டு வாங்க, இல்லைன்னா தூக்கி வீசிட்டு வேறு பல்ப் வாங்கிக்கோங்க அப்படின்னாங்க. இப்போ நம்ம ஃபேனும் போட்டு விட்ருந்து இங்கே பாருங்க, ஃபேன் போடுறேன். ஃபேனும் போட்டு விட்டுருந்து இப்படி கெட்டு கெட்டு வந்துச்சுன்னா நம்ம வந்து நம்மளே அறியாமே ஒரு பயம் வந்துடும். அந்த பயம் வந்து இந்த வீடியோ பார்க்குற வீடுங்க அடுத்தவங்களுக்கும் சொல்லிடுங்க. இல்லை வீட்டில் குழந்தைங்க அந்த மாதிரி இருந்தாங்கனாலும் அவங்களுக்கும் சொல்லிடுங்க. இப்போ நான் அந்த லைட்டை ஆஃப் பண்ணிடுறேன், ஏன்னா இது நம்ம இருந்துச்சுன்னா நமக்கே ஒரு மாதிரி இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வருங்க, இந்த பல்பு தான். இப்போ அந்த பல்பில் வந்து எக்ஸ்பீரி இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நான் இப்போ அதை கழட்டி காட்டுறேன். இந்த பல்பை கழட்டி பார்க்கலாம் எப்போ வாங்குச்சு அப்படின்ட்டு. 7/10/2017 வாங்கியிருக்கோம். இது எஸ்ஏடிங்கிறது வந்து அதுங்க அவங்க எந்த கடையில் வாங்கினாங்கிறதுக்கு ஒரு அடையாளம், அது அவங்களோட இன்சியலு. ஆனால் 3 வருஷத்துக்கு மேலேயே உழைச்சிருச்சு. இது 2 வருஷம்தான் கேரண்டி, 2 வருஷம் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணி கொடுத்துருவாங்க. 2 இயர்ஸ் முடிஞ்சிச்சு, நம்ம தூக்கி போட்டு வேறு பல்ப் தான் வாங்கணும். இன்னொரு பல்ப் இருக்குது, ஆனாலும் நமக்கு இந்த பல்பு சிறுசாக இருக்கும், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you friends.